நடக்குது?
வேலை இதுல
ஆ மூத்த வழியில பாக்ஸிங் கண்டுட்டி பாரு தெரியுமா?
என்ன சரி, அவன் மார்க்கெட்டோட போய்க்கல, நீங்க கூட வாங்க, கொடுக்கப்படுத்த நாங்க ஏறி போகலாம் படிக்கட்டுன்னு.
கடைசி கடைசி ஆ ஓ படுத்து விடுறோம், மிரிச்சு விட எல்லாம் பெரும் பாய்க்கலார்.
ஆ
என்னம்மா நடிக்க வேண்டாமே அடுத்த ஆக்கள் போன்ல
அடையா அது இவங்க இப்படித்தான் சும்மா நின்றா வரட்டும்,
சும்மா நின்றா. இங்க சும்மா இங்க எங்க நிக்கிறது சும்மா.
குளிர் கொடு போல எல்லாம் போட்டுக்கொண்டு எங்க சும்மா நிக்கிறோம் என்ன?
என்ன இந்த காலநிலை ஒன்றும் வைக்கலாம கிடக்கு. ஒரு மழை பெய்யுது, ஒரு குளிருது, எல்லாம் அழுகி கொண்டு போ
ஐரோப்பால இப்படித்தான். என்ன சொல்லுவாங்களே, ஐரோப்பால பொம்பளைய நம்ப கூடாது, இந்த வெதரை நம்ப கூடாதுன்னு சொல்லி.
பிஞ்சு போன வேதர்.
உண்மை.
ஓ ஐரோப்பால உண்மைதான், எல்லாரையும் நம்பித்தான் நடுத்தருவில் நிற்கும்.
வெதருக்கும் இதுக்கும் டபிள்யூ வருதுன்னு சொல்லுவாங்க.
இதுக்கிடையில ஒன்று சொல்ல மறந்து போனப்ப நேற்று ஒருத்தன் டிக்டாக்ல போட்டு விட்டான்.
ஆ
தானோ தமிழ் கடைக்கு போனதாம், வாசல் ஒரு சீக்கியன்னுட்டான், உனக்கு நல்ல காலம் பிறக்க போதாம், அதிர்ஷ்டம் அடிக்க போதாம் என்று சொன்னானா.
சரி,
அப்ப தான் கேட்டுனா என்னன்னு சொல்லுவேன், என்ன பார்த்தோன்னு உனக்கு தெரியுதோ அதிர்ஷ்டம் பெருமான்னு தான் கேட்டதாம். அப்ப அவன் சொல்றான், இப்படித்தான் அவங்க இந்தியாவில இந்த டூரிஸ்ட் விசாண்டு வந்து இங்க எங்கடையா கேட்டா காசை சுரண்டி கொண்டு போறதுக்கு வந்து நிக்கிறாங்க பிசினஸுக்கு.
பிஸ்னஸ் எல்லாம் பிஸ்னஸ்.
அதிர்ஷ்டம் அடிக்குமா? அவங்களோட முகத்தை பார்த்தோன்னே அவருக்கு தெரியுமா அதிர்ஷ்டம் அடிக்க போ
இப்போ இது குடிச்சா என்ன நடக்கும்?
உண்டு. ஏதோ யாரப்ப அதை டெஸ்ட் பண்றது? அடிக்கிறாங்க, நாங்களும் அடிக்கிறோம், அவ்வளவுதான்.
இதா கலந்து கலந்து விற்கிறாங்க.
ஒண்ணும் இல்லை, அல்கஹோல் இல்லை, அல்கஹோல் இல்லையாப்பா.
கஞ்சா கஞ்சா
இந்த எனர்ஜி எனர்ஜியை தான் போட்டிருக்கிறான்.
எல்லாத்துலயும் எனர்ஜி என்ன அடிச்சுக்கிறாங்க.
என்னத்துல எங்கள்கிட்டயே நார்மலா எனர்ஜி இருக்கு, ஏதோ தொண்டை காயாமல் அடிக்க வேண்டிய.
சரி, என்ன இதை மாட்டு மூத்திரம் மாதிரி
மாட்டு மூத்திரம் முதல்ல குடிச்ச நீங்களே
இல்ல, அந்த மனம் மாதிரி மாடு வண்டியில நிக்க,
என்ன மாட்டு பட்டிக்கு படுத்தால் மாதிரி வாசம் இல்லைன்னு சொல்றீங்க.
அந்த மாடு ஜலம் அடிக்கல நிக்கிறாங்கல்ல, நிதானம் போடைகள அந்த மனம் மாதிரி தாங்களே சைஸ்.
என்ன மணந்து பார்த்துட்டு பிறகு அதை என்னன்னு குடிக்கிறது?
அதுதான் சரி.
அது என்ன ஞாபகம் தானே வெறும் பிறகு
அந்த ஆள் மினக்கட்டு தந்திருத்து பாலே சொன்னா குடி பாவம் சரியில்லை.
வந்தால் வேண்டி தந்ததும் பார்த்தா தந்து விட நீங்கள் அதுக்கு நல்ல பேர்கள் வைக்கிறீங்க.
நீங்களும் ஒரு மனுஷன் சொல்லி தந்திருக்குது.
அவங்க எனர்ஜி என்று வச்சிருக்காங்க, நீங்க போற பேர் சொல்றீங்க.
நாலு கருத்து சொல்லி போனீங்களோட
ஆ அவங்கள ஏதாட்டு
உங்களுக்கு குடிக்க தந்தா பார்த்தாலும் நாலு கருத்து அதுக்கு.
எங்களை மோர் மிக்கிறாங்களா ஒரு நாளைக்கு வேண்டி அடிச்சு பார்க்கணும்.
சே
டின்னர்லயோ இல்லை கிடக்கா டென்னர்ல
மேலே இருந்து ராக்குறோம். ஆ
மோர் மோர்
சரி,
மோர் விற்குதுன்னு சொல்றாங்களோ ஒரு நாளை.
வெங்காயம் வெங்காயம் மிளகா போட்டோம்.
இல்ல இல்ல உங்களுக்கு எல்லாம் எல்லாம் போட்டு கிடக்குது, வெறும் தண்ணி மட்டும் கிடக்கு. நீங்க வேற வேண்டாம் போட்டு வெங்காயம் வெட்டி போடும். உங்களுக்காக தான் ஒன்று குடிக்க கிடக்குன்னு சொன்னா உங்களுக்கு உள்ளூர எல்லாம் போட்டு தரணும். கடைசி எல்லாம் பூட்டி போட்டு தான் போகணும்.
அப்ப என்ன ப்ரோக்ராம் நாளை?
என்ன ப்ரோக்ராம் இங்க போறது?
நாளை சனிக்கிழமை
போனாலஞ்சு போனாலஞ்சு லாபம் இப்படியே இருக்க வேண்டிய
ஏதாவது பிரியாணியை கிரியாணி பிரட்டி சட்டியை கிட்டியை பிரட்டி போட
சட்டியை பிரட்டி போட்டு நான் தானே சட்டியோட உருளணும் ப்ரோ. இங்க ஒன்றும் சாப்பிட போனா அவன் என்ன மூன்று மாதம் நாலு மாதத்துக்கு ஒருக்கா மளிகை போட்டா என்ன வேண்றது?
கோழி மெலிய போடும் செத்த கோழி
செத்த கோழி தான், உயிர் கோழிக்கு எங்க போறோம்?
அப்ப செத்த கோழிக்கும் இல்லதான்.
எல்லாம் பிரதர் என்ன போட்டிருக்காரண்டி போட்டு சரி ஒரு பின்னேரம் போகணும்னா அங்க ஒண்ணும் கிடையாது.
பையன் தலையடிக்கலையா மல்லிகை போட்டுக்கிடாது.
அவர் போடுவார், எல்லாம் முடிஞ்சாதான் போடுவார்.
வடிவா பார்த்தீங்க மெசேஜ்களால் அனுப்பி
அந்த இந்த வைவர் கோயாரியில போட்டால் அதுக்குள்ள உள்ள போனா தான் தெரியும்.
எதுக்கும் இருக்கா பாப்போம் ஆள் போட்டு குரூப்பில்
இந்த வைவருக்குள்ள எதுவும் போட்டால் அது உள்ள போனா தான் தெரியும்.
ஜி ஜி ஒன்றும் மாதிரி
அந்த வாட்ஸ்அப்ல போட்டா தான் வேற.
ஏ
அந்த தனிப்பட்ட போட்டா பரவாயில்ல, தனிப்பட்ட போட்டா பார்த்துட்டு போல. இந்த குரூப்ல போடும்.
ஜே
நாங்க போகிற குரூப் அள்ளி போடும், நாங்க போகிற குரூப் அள்ளி போடும்.
குரூப் இப்படிதான் அன்றைக்கு நானாவது மெசேஜ் போட்டுருவாங்க, எனக்கே கறி இல்லாம காடா.
ஆஹ்
அப்படி வெளிநாட்டுல இப்படி போகுது போகடியா.
இதுக்குள்ள பயன்படு கத்திரிக்காய் போட்டா ராமையா அள்ளி போடும்.
சரி அப்ப அந்த அளவுக்கு வண்டிக்கா போடுற நேரம் தான் சொல்லணும், கத்திரிக்காய் போடுற நேரம் சொல்லாதீங்க.
அந்த ஆள் மிரக்கறி தானே, கத்திரிக்காய் அள்ளி கொண்டே வச்சிரும்.
சரி இல்லை என்ன?